ஃப்ரெண்ட்ஸ், அரசு விமானத்துறையில் தான் வந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு கல்வி தகுதினா நீங்கள் ITI முடித்தவங்க, Diploma முடித்தவங்க வந்து இதுக்கு எலிஜிபிள். ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 23,000 ரூபாய் வந்து வரும். இது இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து வரும். படிகள்லாம் உங்களுக்கு நிறையா வந்து இருக்கும். ஸோ இன்டர்வியூ இல்லாமல் உங்களுக்கு டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான போஸ்டிங் வந்து இருக்க போகுது. ஸோ உங்களுக்கு இதில் ஃபீஸ் வந்து யார் யாருக்கு கிடையாதுன்னா SC, ST, PWD கேட்டகரிக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கிடையாது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 24 நவம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Hindustan Aeronautics Limited தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நான் எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ட்ரேடு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது Diploma டெக்னீஷியனில் வந்து உங்களுக்கு மெக்கானிக்கல் ட்ரேடு, மெக்கானிக்கலே வந்து FSR, அதுக்கப்புறம் உங்களுக்கு டிப்ளமோவில் வந்து பாருங்கள் எலக்ட்ரிக்கலில் வந்து FSR category, electronics, chemical, உங்களுக்கு எலக்ட்ரானிக் மெக்கானிக்கு, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ஆப்ரேட்டர் ட்ரேட்லேயுமே உங்களுக்கான போஸ்டிங் இருக்குது. So fitter, painter, turner, electronic mechanic இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வேகன்சி வந்து 57 வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. அந்த வேகன்சி எல்லாமே அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அதேமாதிரி உங்களுக்கு குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து பாருங்கள் போஸ்ட் கோடு வரையும் உங்களுக்கு வந்து இருக்கும். அதில் வந்து Diploma டெக்னீஷியன் வந்து மெக்கானிக்கல் ட்ரேடுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து ஃபுல் டைமில் வந்து பாருங்கள் டிப்ளமோவில் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். 10+10+3 சிஸ்டம்னே கொடுத்துருக்காங்க பற்றில. 10th முடிச்சுட்டு நீங்கள் 3 இயர்ஸ் வந்து Diploma முடிச்சவங்க தான் இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத வந்து இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் வந்து உங்களுக்கு எலக்ட்ரிக்கலில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கனாலும் நீங்கள் டிப்ளமோவில் வந்து எலக்ட்ரிக்கலோ இல்லைனா எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து எலக்ட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் டிப்ளமோவில் எலக்ட்ரானிக்ஸ், அதுக்கப்புறம் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங்லாம் இதுக்கு வந்து எலிஜிபிள். ஸோ உங்களுக்கு கெமிக்கல்னால் நீங்கள் வந்து ஸோ எம்எஸ்சியில் வந்து பாருங்கள் கெமிஸ்ட்ரி முடித்தவங்க வந்து இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அது வந்து பாருங்கள் 10+2+3+2ங்கிற சிஸ்டம் படி நீங்கள் வந்து படிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா நீங்கள் டிப்ளமோவில் வந்து கெமிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பாருங்கள் உங்களுக்கு ITI ட்ரேடில் வந்து கொடுத்துருக்காங்க. ஆப்ரேட்டரில் வந்து பாருங்கள் electronic mechanic, fitter, painter, turner இது எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் வந்து NAC 3 years வந்து சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா ITI வந்து 2 இயர்ஸ்க்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் எலக்ட்ரானிக் மெக்கானிக் ட்ரேடில் வந்து வச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபிட்டரில் நீங்கள் வச்சிருந்தாலும் சரி, பெயிண்டரில் வச்சிருந்தாலும் சரி, டேர்னர் இதில் வந்து நீங்கள் முடிச்சிருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து UR EWS இருந்தீங்கன்னா 28 வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் நீங்கள் வந்து SC STயில் வரீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. அவங்களாம் வந்து 33 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே நீங்கள் OBC கேட்டகரியில் வரீங்கன்னா உங்களுக்கு 3 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. அவங்களாம் 31 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். PWDயாக இருந்தால் உங்களுக்கு 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இது வந்து உங்களுக்கு டென்யூர் பேஸில் தான் வந்து எடுக்கிறாங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு 4 இயர்ஸ் வந்து உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நீங்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் கூட வந்து பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ட்ரைனிங் பீரியட் வந்து பார்த்தோன்னா இனிஷியலாக உங்களுக்கு ஒரு 8 வீக்ஸ் வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு ட்ரைனிங் பீரியட் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க.
பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டில் கிடையாது, உங்களுக்கு வேறு லொக்கேஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நார்த் சைடு தான் உங்களுக்கான போஸ்டிங் வந்து இருக்கும். அதுக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருக்கிறீங்க, வில்லிங்காக இருக்கிறீங்க அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், சேலரியை பொறுத்த வரைக்கும் Diploma டெக்னீஷியனுக்குலாம் 23,000 ரூபாய் வந்து வரும். ஆப்ரேட்டர் கேட்டகரிக்கு வந்து 22,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். இது வந்து பேசிக் பே தான். இது இல்லாமல் வந்து பாருங்கள் என்னென்ன அலவன்ஸ்லாம் உங்களுக்கு வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. So dearness allowance, house rent அலவன்ஸ்லேருந்து உங்களுக்கு பெர்க்ஸ்லேருந்து கன்வீனியன்ஸ் அலவன்ஸ்லேருந்து கேண்டீன் அலவன்ஸு, வாஷிங் அலவன்ஸ், இந்த மாதிரி வந்து எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து வரும். உங்கள் லைஃபே வந்து செட்டில்டு தான். உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா வேறு லெவலில் உங்களுக்கான சேலரியே வந்து இருக்கும். இனிஷியலாக உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஸோ 23,000 ரூபாய் இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு மந்த்தே 40,000க்கு மேலே தான் வந்து சேலரியே வந்து இருக்கும். ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எஸ்சி, எஸ்டி, பிடபிள்டிக்கெலாம் வந்து ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க வந்து 200 ரூபாய் வந்து ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஃபீஸை வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ரெக்யூர்மெண்ட் ப்ராசஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும், நீங்கள் ஆன்லைன் மோடில் தான் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். செலெக்ஷன் மெத்தட் வந்து பாருங்கள், உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் மட்டும் தான் வந்து இருக்க போது. அந்த ரிட்டன் எக்ஸாம் வந்து எங்கே கண்டக்ட் பண்ணுறாங்கன்னா ஹைதராபாத்தில் தான் உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டென்டேட்டிவாக ரிட்டன் எக்ஸாம் எப்போ நடக்கும்னா 22 டிசம்பர் அன்னைக்கு உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ரிட்டன் எக்ஸாமை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும். ரிட்டன் எக்ஸாமுக்கான பேட்டர்னுமே கொடுத்துருக்காங்க. 2.5 மணி நேரம் உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். 3 பார்ட்டாக உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கான பேட்டர்னுமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஈச் கொஷின்ஸ் வந்து ஒரு மார்க் வந்து இருக்கும். நெகட்டிவ் மார்க்லாம் கிடையாது. நீங்கள் எல்லா கொஷின்ஸுமே நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரிட்டன் எக்ஸாமில் வந்து அதிக மார்க் எடுக்கிறவங்க தான் வந்து பார்த்தோன்னா டேரெக்டாக வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து கூப்பிடுவாங்க. ஸோ அது எல்லாமே இதில் டீட்டெயிலாக இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. How to அப்ளைல வந்து பாருங்கள், hal/india.co.in இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து 24 நவம்பர் தான் லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. இந்தியன் நேஷனல்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா இங்கே வந்து பாருங்கள், ஹெல்ப்லைனுக்கு வந்து உங்களுக்கு இமெயில் ஐடி, உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர்லாம் இருக்குது. இந்த நம்பருக்கு இமெயில் கூட நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இதில் போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு போஸ்டிங் வந்து எப்படி வந்து உங்களுக்கு ஜாபோட நேச்சர் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து ரீட் பண்ணி பாருங்கள். இந்த நோட்டிஃபிகேஷன், அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.